ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் மற்றும் வெள்ளியோடைய விலை தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குங்க. மேலும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, நிபுணர்கள்லாம் என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும், தற்பொழுது இன்று அதாவது ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதியாகி இன்று வரை மூன்று நாட்களில் மட்டும் மூவாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் சவரனுக்கு, ஒரு சவரனுக்கு அதாவது எட்டு கிராமுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லி இருந்த ஒரு கிராம் தங்கம் இன்று ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருதுங்க. இதன் தொடர்ச்சியாக வெள்ளியும் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த மூன்று நாட்களில் ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து மேலும் வந்து தங்கத்தோடைய விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதாவது எப்படி வந்து நிபுணர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேங்க. இது வந்து கருத்து கணிப்பு தான் சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக குறையும், கன்ஃபார்மாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அதனால் நிபுணர்கள் என்ன கருத்து கணிப்பு சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு கடந்த ஒரு நான்கு மாதத்துக்குள்ளே வந்து நகை வந்து வாங்கினவங்களுக்கு வந்து இப்போது ரொம்ப ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும், அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து gold rate வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ சடனாக வந்து டக்குன்னு வந்து இப்போது கூட்டத்தொடருக்கு பிறகு பார்த்திங்கன்னா குறைஞ்சிருக்கு. இதனால் இந்த கடந்த ஒரு மூணுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த மூணு மாதத்துல வரைக்கும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் வந்து அச்சச்சோ கோல்டு ரேட்டு கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா வந்து இப்போ ச தற்பொழுது வந்து குறைஞ்சிருக்குங்க. ஆனால் நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் கோல்டு வாங்கி வச்சுருக்கவங்க இல்லை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் ஒரு பவுன் வாங்கியிருந்தால் கூட இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாலும் கூட பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து அது வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சிருக்குது, மறுபடியும் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் கோல்டு, அதாவது ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் கூட செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது ஒரு கருத்தாக தான் சொல்கிறாங்களா ஒழிஞ்சு கன்ஃபார்மாக எதுவும் சொல்லலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா குறையிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ தற்பொழுது வந்து குறைஞ்சிருக்கிறதுனால வந்து ரேட் இப்போ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் குறையுது அப்படின்னா ஒரு பவுன் அதாவது நாற்பத்தெட்டாயிரத்துக்கு போகிற செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கணிசமாக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வே நினைக்கிறவங்க இப்போ ஆடி மாதத்துலலாம் அங்கங்கே ஆஃபரும் போட்டிருக்காங்க நிறையா கடையில். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி இப்போ ரேட் குறைஞ்சிருக்கு, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்கலாம் கூட இப்போ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு நல்ல டைமாக தான் இது வந்து கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேட்டு குறையும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமாக வெயிட் பண்ணி இன்னும் ரேட் கம்மியாகுமா அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பொறுமையாக. சப்போஸ் வந்து திடீர்னு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற டைமில் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வீட்டில் இருக்கவங்களோட டிஸ்கஸ் பண்ணி வாங்கலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமான்னு பார்த்துட்டு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உடனே வாங்கிருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி வெயிட் இன்னும் கொஞ்சமே கம்மியாகும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா வெயிட் பண்ணி கூட பார்த்து வாங்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு நல்ல, ஏன்னா வந்து தீபாவளி சமயத்தில் அது மட்டும் இல்லாமல் இந்த இயர் எண்டிங்குள்ளே பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு வந்து ஒரு கிராம் வந்து ரீச் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் கீழவே வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு எல்லாம் தாண்டிச்சு ஒரு கிராம் ரேட்டு. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் வந்திருக்கு. உண்மையாலுமே வந்து இது நல்ல ஒரு தங்கம் வாங்கக்கூடிய நேரம் தான் சொல்ல முடியுங்க. அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஆயிரரூபா இன்க்ரீஸ் ஆகும், அதிகபட்சம் ஆயிரம் ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் வந்து குறையிறதுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா குறையும், நூற்றி ஐம்பது ரூபா குறையும், அதாவது கிராமுக்கு அஞ்சு ரூபா குறையும், கிராமுக்கு பத்து ரூபா குறையும், மேக்ஸிமம் கிராமுக்கு ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் குறையுங்க. ஆனால் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் ரொம்ப அதிகமான இன்க்ரீஸ் ஆக இருக்கும். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரத்துலேருந்து இப்போ ஐம்பத்தி ஐயாயிரம் டக்குன்னு வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அதுவும் செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரத்துலேருந்து செய்கூலி செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து இப்போ அறுபத்தி ஐம்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாங்கிறது ஒரு நல்ல ரேட்டு தான். ஸோ நாளைக்கும் வந்து விலை குறையும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பொதுமக்களுக்கு இடையிலே. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விலை குறையிறதுனால எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் குறையிறக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுதாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கருத்து கணிப்பாக நிபுணர்கள் சொன்னது தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக குறையும், கன்ஃபார்மாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு நகை வாங்குற மாதிரி இருந்தாலோ இல்லை நகைச்சீட்டு கட்டுறவங்களும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நகைச்சீட்டு ரேட்டு கம்மியாச்சுன்னா நகைச்சீட்டு கட்டுங்க. இல்லை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து உடனே கட்டிடுங்க. கம்மியாகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து கூட கட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோ.